வணக்கம். தார் சாலை போட விடாமல் மறியல் செய்ததால் பரபரப்பு. இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் திருமானூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட இலந்தைக்குடம் கிராமத்தில் உள்ள பிள்ளையார் கோவில் தெரு காந்தி சிலை அருகே இருபுறமும் வடிகால் வசதி இல்லாமல் தார் சாலை போடுவதால் எந்த பலனும் இல்லை என இந்த பகுதி மக்கள், இளைஞர்களும் மற்றும் பெண்களும் ஒன்றிணைந்து தார் சாலை போட மறுத்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. இந்த நிலையில் அவரிடம் கேட்டபோது, மழைக்காலங்களில் வீட்டுக்குள் கழிவுநீர் புகுந்து துர்நாற்றம் வீசுகிறது, தூங்க முடியவில்லை, குழந்தைகளை வைத்து நாங்கள் பெரும் அவதிக்குள்ளாகிறோம் என குற்றம் சாட்டினர். மேலும் இந்த பகுதி கிராமத்துக்கு கிழக்கே உள்ளதால் சுமார் மேற்கு ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இருந்து வரக்கூடிய மழைநீர் அனைத்தும் இந்த பகுதியிலேயே வந்து ஒன்றிணைந்து பிறகு ஓடைக்கு வடிகால் வழியாக செல்லும். அதனால் இந்த பகுதி வடிகால் வசதி இல்லாமல் தார் சாலை அமைத்து எந்த பலனும் இல்லை. மேலும் எங்களுக்கு மன உளைச்சலும் எங்களுக்கு மழைக்காலங்களில் வியாதிகளும் டெங்கு காய்ச்சல் போன்ற பல்வேறு நோய்களுக்கு உள்ளாகுவோம். அதனால் எங்களுக்கு வடிகால் வசதி செய்து கொடுத்த பிறகே தார் சாலை அமைத்து தாருங்கள் என்று பேசினர். பேச்சுவார்த்தைக்கு ஊராட்சி மன்ற தலைவர் மற்றும் ஒன்றிய பெருந்தலைவர் வரவில்லை என பொதுமக்கள் வருத்தம் தெரிவித்தனர். மேலும் வெங்கனூர் போலீசார் விரைந்து வந்து அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். பின்னர் திருமானூர் வட்டார வளர்ச்சி அலுவலர் ஜெயக்குமாரியிடமும் பேச்சுவார்த்தை நடத்தி தற்போது தார் சாலை போடவிடுங்கள், பிறகு வடிகால் வசதி செய்து தருகிறோம் என பேசிய அடிப்படையில் அமைதியாக கலைந்து சென்றனர். இதனால் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
நாங்கள் அரியலூர் மாவட்டங்க சார், இலந்தகுடம், திருமானூர் திருமானூர் ஒன்றியம். எங்களோட கோரிக்கை என்னென்னா, டிச்சு கட்டி கொடுத்துட்டு இப்போ பாலம் கட்டி கொடுத்துட்டு டிச்சு கட்டி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ரோடு போடுறேன்னு சொன்னாங்க. ரெண்டு டிச்சு கட்டி கொடுத்துருக்காங்க, பாலக்கட்டை கட்டி கொடுத்துருக்காங்க, ரோடு போடுறாங்க. எங்களுக்கு டிச்சு வந்து கட்டவே இல்லை. த மழை பெஞ்சிச்சுன்னா தண்ணி எல்லாமே வீட்டுக்குள்ளே ஏறும். இப்போ வந்துட்டு ரோடு அகலம் கொடுத்துருக்காங்க, ரோடு தூக்கி கொடுத்துருக்காங்க. ஆனால் டிச்சு வந்து பள்ளத்தில் கிடக்கு. டிச்சு தண்ணி ஓடாது, திருப்பி பாலத்திலே எடுத்துக்கிட்டு வருது. எங்களுக்கு வந்துட்டு இப்போ டிச்சு கட்டி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ரோடு போட சொல்லுங்கள் சார். என்ன பேச
உள்ளார வந்து நுழையுது. சைடில் இருக்க நாங்களும் சுத்தம் பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம்.
ஆ எவ்வளோ சுத்தம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம்.
எவ்வளோ குப்பை இருக்கோ அது பூரா வீட்டு உள்ளார தான் வந்து நுழையுது.
ஆ தண்ணி பூந்து போகுது.
நாங்களே சுத்தம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம்.
டிச்சு தண்ணியில் வர தண்ணி எல்லாமே, சாக்கடை தண்ணி எல்லாமே இங்கே பாலக்கட்டையில் வண்டிக்குது வந்து நாங்கள் வந்துட்டு அந்த டிச்சியை போய் பாலக்கட்டைக்கிட்ட நின்று நாங்கள் வந்து சாக்கடையில் இறங்கி நாங்கள் நோண்ட வேண்டியதாக இருக்குது.
வீடு.
நாங்கள் வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு வந்து டிச்சு கட்டி தர சொல்லுங்கள். டிச்சு கட்டி கொடுக்கலன்னா இங்கே வந்து ரோடு போட்டு பாலக்கட்டை கட்டி எந்த பிரயோஜனமும் கிடையாது. நீ இதுக்கு சம்மந்தமாக நாங்கள் சேர்மன்ட்ட போய் எங்கள் தெரு ப ப பொம்பளை பொண்ணு பொண்ணு பொம்பளைங்க எல்லாமே பத்து பேர் போய் பேசணும். பத்து பேர் பேசுனதுக்கு அவங்க சொன்னாங்க, நாங்கள் பாலக்கட்டை கட்டி கொடுத்துட்டு டிச்சு கட்டி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு நாங்கள் ரோடு போட்டு தரோமான்னு எங்கள்கிட்ட நாங்கள் பத்து பேர் போய் கேட்டதுக்கு அவங்க இந்த வார்த்தையை சொன்னாங்க.
இங்கே ஜல்லி கொட்டுனப்பையும் நாங்கள் போய் கேட்டதுக்கு அவங்களும் அதை தான் சொன்னாங்க. சரிம்மா நாங்கள் கட்டி கொடுத்துட்டு கட்டுறோம். நாங்கள் இன்றைக்கி திடுதிப்புன்னு வந்துட்டு அவங்க பாட்டுக்கு வந்து போலீஸை கூட்டிகிட்டு வந்துட்டு நீங்கள்லாம் த தடுக்கிறது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு தார் இறக்கிக்கிட்டு இருக்காங்க, தார் போட்டுக்கிட்டு இருக்காங்க.
எங்களை பெட்டிஷன் கொடுப்போம் அப்படின்னு நாங்கள் இதை கேட்குற கோ கோரிக்கையை ஏற்றுக்காம நாங்கள் எங்களை பெட்டிஷன் கொடுப்போங்கிற மாதிரி சொல்கிறாங்க அவங்க. எங்களுக்கு சப்போர்ட்டுக்கு ஒரு ஜென்ஸு தேவைன்னு ரெண்டு பேரை கூப்பிட்டதுக்கு அவங்க ஜென்ஸுக்கு வந்ததுக்கு ஆ
இப்போ நாங்கள் இவ்வளோ தூரம் இவ்வளோ தூரம் நின்று பேசுகிறோம் பண்ணுறோம், சேர்மனும் வரல, ஊர் தலைவரும் வரல, யாருமே வரல. போலீஸை விட்டு எங்கள் எல்லாத்தையும் நாங்கள் வந்து நாங்கள் போராட்டம் பண்ணுறதுனால போலீஸை விட்டு எங்களை வந்து போக சொல்லி சொல்கிறாங்க அவங்க. ஆனால் அவங்க வரவே இல்லை. இந்த ஊரில் தானே இருக்காங்க, வந்து கேட்கலாம்ல, நேரில் வந்து பேசலாம்ல. அவங்க எங்கள்கிட்ட வந்து சரி நான் கட்டி கொடுக்குறேமான்னு வந்து சொல்லலாம்ல. அவங்க வரவே இல்லையே. இப்போ நாங்கள் இவ்வளோ தூரம் பேசுனதுக்கு என்ன, அவங்க வீட்டில் போய் நாங்கள் பேசுனதுக்கு என்ன பிரயோஜனம்?
நாங்கள் வீட்டில்
அப்போ நாங்கள்லாம் பொம்பளையெல்லாம் போனனால சரி அவங்க அப்படி தான் கத்திக்கிட்டு இருப்பாங்க, நம்ம நம்ம வேலையை பார்ப்போன்னு அவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
நாங்கள் அவங்க சொன்னதுக்கு கோரிக்கையை ஏற்றுக்கிட்டு தானே நாங்கள் அமைதியாக சரி கட்டி தருவாங்க அப்படின்னு சொல்லணும் தான் நாங்கள் அமைதியாக வந்தோம்.
அவங்க வாயால் சொன்னாங்க, நாங்களும் வாயால் கேட்டுட்டு வந்ததுனால சரி அவங்க சரி செஞ்சு கொடுப்பாங்க அப்படின்ட்டு நாங்கள் வந்து நம்பிக்கையில் தானே வந்தோம்.
நாங்கள் கேட்டுட்டு வந்துட்டோம். செஞ்சு கொடுப்பாங்கன்னு ஒரு நம்பிக்கையில் வந்துட்டோம் நாங்கள்.
அப்போ அவங்க அதே மாதிரி செய்யணும்ல எங்களுக்கு.
ஆனால் பாலத்தை சாக்கடையோட கீழே தான் கட்டியிருக்காங்க. சாக்கடை தண்ணி போகிற மாதிரியே இல்லை. எல்லாம் வீட்டுக்குள்ளே தானே சாக்கடை தண்ணி பூரா நுழை ரோடு போடக்கூடாது.
அதனால நாங்கள் வந்து இன்றைக்கி ம ரோடு போடக்கூடாதுன்னு சொல்லி நாங்கள் மறியல் பண்ணியிருக்கோம். அவங்க போலீஸ்காரங்களை விட்டு ரோடு போட வச்சுருக்காங்க. அவங்க யாருமே சேர்மனோ தலைவரோ யாருமே வந்து எங்கள்கிட்ட பே அவங்க போலீஸை வச்சு எங்களை வந்து போங்க போங்கன்னு சொல்லி ரோடு போட்டு தருவாங்க, செய்வாங்க. எலெக்ஷன் நடக்குது, அதனால் அவங்க வந்து பண்ணி கொடுப்பாங்க. இப்போ ரோடு போட விடுன்னு சொல்லி எங்களை சொல்கிறாங்க. அதாங்க சார் விஷயம், அவ்வளோதாங்க சார்.